இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சைடு, அதாவது ப்ளவுஸ்க்கு வந்து சைடு எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் அந்த ப்ளவுஸ் வந்து நீட்டாக வந்து எல்லாம் முடித்து எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கிறேன். இப்போ வெளிப்பக்கமாக ப்ளவுஸ் வந்து திருப்பிக்கிடுவோம். இது வந்து ஓவர்லாக் போடாமல் சைடு வந்து பிசுறு எப்படி உள்ளார, அதாவது இன்விசிபிளாக எப்படி வந்து தைக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போ பட்டி, ஷோல்டரு, கை எல்லாமே அந்த மாதிரி தைக்கிறோம். அப்போ அதே மாதிரி வந்து இடுப்பு ஜாயின் பண்ணுறதும் எப்படி வந்து கரெக்டாக ஓவர்லாக் போடாமல், அதாவது பிசுறு வெளியில் தட்டாமல் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்கிறேன். இப்போ கரெக்டாக நான் ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சு வச்சுக்கிறேங்க. உள்பக்கம் திருப்பாதீங்க, உள்ளர வந்து வச்சு கரெக்டாக வெளிப்பக்கமாக, கீழேயும் வெளிப்பக்கம் இருக்கணும், இந்த பக்கமும் ரெண்டுமே கரெக்டாக இந்த பக்கம் பாருங்கள், ரெண்டும் இந்த பக்கமாக வச்சுக்கிறோங்க. அதே மாதிரி அளவு வந்து இந்த அளவு வந்து நேர் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. கொஞ்சம் கூட துணி வந்து வித்தியாசம் இருக்கக்கூடாது, ஏற்ற இறக்கம் எதுவும் இருக்கக்கூடாது. இதை வந்து ரெண்டு அளவையும் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இந்த இருக்குது பாருங்கள், இதையும் பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல் வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இந்த ஒட்டில் வந்து தையல் போடுங்க. அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த ஒட்டில் வந்து ரெண்டு துணியும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு ஒட்டில் வந்து தையல் போடுங்க. கையளவும் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அதே மாதிரி ஆம்கோல் அளவு எல்லாமே வந்து கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கணும். இப்போ ஃபுல்லாக நீட்டாக வந்து இதை பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் எப்படி தையல் போடுறேனோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து நல்ல பக்கம் போட்டிருக்கோம், இதை வந்து நல்ல பக்கம் வந்து போட்டிருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை இதை வந்து கரைச்சி விட்ருங்க. ரொம்ப கரைக்க வேண்டாம், லைட்டாக. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ப்ளவுஸை வந்து அதாவது உள் பக்கமாக வந்து ப்ளவுஸ் வந்து திருப்புங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிசுறு பூரா அந்த பக்கம் போயிருக்கும். இப்போ இதில் வந்து பாருங்கள், கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. அளவு வந்து கரெக்டாக இப்போ இதில் வந்து நமக்கு வந்து நேராக ஜாயிண்ட் ஆகிருக்கு, ஆனால் வந்து தெரியாது. இப்போ நேராக வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக எடுத்து விட்டுக்குங்க. நல்லா வந்து இழுத்துக்கிறங்க இந்த மாதிரி. இப்போ ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கிறோங்க. இது வந்து சீக்கிரமாக சி சாரி எந்திரிக்காமல் தைக்கிறவங்களுக்கு வந்து ஈஸியாக ஓவர்லாக் போடுற வேலையெல்லாம் இருக்காது. நல்லா நீட்டாக எடுத்து விட்டுக்குறோங்க. இந்த இதையும் வந்து கரெக்டாக இந்த பாருங்கள், இதை வந்து நல்லா நீட்டாக இந்த பக்கம் எடுத்து விட்டுக்குறோங்க. இது ஃபுல்லாக சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து அளவு வந்து பார்த்துக்குறோங்க. எந்த பக்கமும் வந்து ஏற்ற இறக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி கோடு அந்த சென்ட்ரு வந்து கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்துக்குறோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிடுவோம். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து உள் பக்கமாக வந்து திருப்பிக்கிறோங்க. எந்த பக்கம் வந்து அளவோ அந்த பக்கம் வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கிட்டு கரெக்டாக அளவு இந்த பிடிச்சிருக்கோம்ல இதில் வந்து நேர் பார்த்துக்கிறோங்க. இப்போ இங்கேயும் வந்து கரெக்டாக ஷோல்ட்ரு கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த அளவை பார்த்துக்கிட்டு கையளவு இப்போ இந்த அளவு கரெக்டாக இதை வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ இங்கே வந்து தையல் போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து தையல் போட்டுருங்க. எக்ஸ்ட்ரா உள்ளதுக்கு வந்து நம்ம தையல் போட்டுட்டு அதை கர கரைச்சி விட தேவையில்லை. இப்போ இதை வந்து அப்படியே வந்து வந்து ஓட்டிடலாம்.
இப்போ வந்து கரெக்டாக அந்த அளவு வந்து ஏத்திறக்கம் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து அளவு வந்து நான் இங்கே வந்து கீழே வந்து மார்க் பண்ணது வந்து எனக்கு இருக்குது. நான் ஆல்ரெடி இதில் வந்து பட்டிலாம் வந்து பிசுறு தெரியாமல் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அதனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கிறது தான் அளவு. இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ இது வந்து நேராக ஜாயிண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ரொம்ப இல்லை, ஒரு ஒரு கா ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு வந்து கீழே வந்து விலகியிருக்கு, அவ்வளோதான். இப்போ இது வந்து நேராக வந்து இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பக்கமும் பிசுறு இல்லை. இப்போ பாருங்கள், இந்த பக்கமும் வந்து பிசுறு இல்லை. இப்போ எத்தனை தையல் தேவையோ இதில் அந்த தையலை போட்டுட்டு பேசாமல் இந்த துணியை வந்து நம்ம கட் பண்ண வேணாம். பிசுறு வந்து உள்ளுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த பக்கமும் கிடையாது. இப்போ இந்த இதில் வந்து இப்போ நமக்கு எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் போட்டுட்டு மீதி இருக்கிற பேலன்ஸ் துணியை வந்து அப்படியே விட்டுறலாம். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் இதை வந்து நல்ல பக்கமாக இந்த இருக்குது பாருங்கள், இதை வந்து கரெக்டாக நீட்டாக வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த அளவை கரெக்டாக அந்த ரெண்டு பக்கமும் அளவு வந்து சுருக்கம் இல்லாமல் நான் கரெக்டாக கையளவு வந்து நீட்டாக பார்த்துக்கிறேங்க. அதே மாதிரி இந்த அளவு இந்த அளவும் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. ஸோ துணி நூலெல்லாம் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இந்த ஏற்ற இறக்கம் அதுவும் அதே மாதிரி வரக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போ நான் எப்படி வச்சுருக்கேனோ அதே மாதிரியே வந்து இந்த கிளாத்தை வந்து வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி இப்போ வந்து ஒட்டில் வந்து தையல் வந்து போட்டுருங்க. கரெக்டாக நேர் வச்சுக்கிட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணி விட்ருங்க. ரொம்ப கட் பண்ண வேண்டாம், அது லைட்டாக வந்து இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. இப்போ நேரம் வந்து இதை வந்து திருப்பிக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவு கையளவு எடுத்திருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்திருக்கோம் பாருங்கள், அந்த அளவு இந்த ப்ளவுஸோட அளவு. இப்போ இது ரெண்டையும் கரெக்டாக இந்த மாதிரி திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு இந்த அளவு பார்த்துட்டு இப்போ வந்து ஒரு தையல் வந்து போட்டுடலாம். இதில் வந்து ஏற்ற இறக்கம் அதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு அளவு, அதனால தான் நான் முதல்ல வந்து நேர் வந்து ஜாயின் பண்ணிக்க சொன்னேன். இப்போ இந்த அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு இதில் வந்து அப்படியே கரெக்டாக நேரை வச்சு ஒரு தையல் வந்து போட்டுருங்க. இதெல்லாம் வந்து நல்லா வந்து இழுத்து விட்றணும். இழுத்து விட்டு தான் தையல் வந்து போடணும். கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ வந்து இழுத்துக்கிறோங்க. இந்த ஜாயிண்ட் வந்து கையை வச்சு பாருங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு, ஏத்தறக்கம் வந்திருக்கா அப்படிங்கிறது வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இழுத்துட்டு தைச்சிங்கன்னா நமக்கு வந்து அந்த ஜாயிண்ட்டெல்லாம் கரெக்டாக வந்து இந்த அளவெல்லாம் இழுத்து இழுத்துட்டு கரெக்டாக தைக்கணும். நமக்கு வந்து மார்க் பண்ண அளவு இருக்குது, அந்த அளவில் கொண்டு வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணிடுங்க.
இப்போ வந்து இந்த பிசுறு அப்படியே கரெக்டாக அந்த அந்த பிசுறு உள்ளுக்குள்ளே போயிடுச்சு. இந்த பிசுறு வந்து இந்த இடத்துல இருக்குது, அதனால வெளியில் தெரியாது. இப்போ நான் உங்களுக்கு வந்து பெரட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த பக்கமும் பிசுறு இல்லை, இந்த பக்கமும் வந்து பிசுறு இல்லை. இப்போ இது வந்து எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் வந்து கரெக்டாக நம்ம வந்து போட்டு கொடுத்துடலாம். இப்போ தையல் தேவையான அளவு வந்து இதில் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து போட்டு கொடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம வந்து அதில் வந்து பிசுறு இல்லாமல் கரெக்டாக ரெண்டு பக்கமும் வந்து அடிச்சிருக்கோம். இப்போ எத்தனை தையல் தேவையோ அந்த தையல் வந்து இதில் வந்து நம்ம வந்து போட்டு கொடுத்துடலாம். இப்போ ஓவர் லாக் மெஷின் இல்லை அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து தையல் வந்து போட்டுட்டோம்னா இந்த பிசுறு வந்து இந்த இடத்துல இருக்குது, அது அப்படியே வந்து திருப்பி அடிச்சிருக்கோம். இப்போ வந்து எப்படின்னா நீங்கள் வந்து நல்ல பக்கமாக அடிக்கணும். முதல்ல நல்ல பக்கம் வந்து திருப்பி வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள் பக்கம் திருப்பி நம்ம எப்பவும் சைடு பிடிக்கிற மாதிரி வந்து பிடிக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து வரும். இந்த ஒரு நூல் மாத்திரம்தான் லைட்டாக வந்து இறங்கியிருக்கு, ரொம்பலாம் உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் தெரியல, நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நமக்கு வந்து ஓவர்லாக்கே தேவையில்லை. இது அப்படியே வந்து கரெக்டாக பிடிச்சிட்டு நம்ம சாதாரணமாக சைடு பிடிச்சிட்டு அப்படியே வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்துடலாம். நீட்டாக வந்து முடிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி சை ஓவர் லாக் மெஷின் இல்லையா, இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.